நாம் தமிழர் கட்சி ஆட்சியை கைப்பற்றினால் ஐம்பதாயிரம் சிறப்பு படை அமைத்து கச்சத்தீவை அதிரடியாக மீட்போம் என அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். திருச்சி கீழப்புதூரில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. அப்போது திருச்சி மாவட்ட தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிமுகம் செய்தார். தொடர்ந்து சிறப்புரையாற்றிய அவர், வரும் சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஆட்சியை கைப்பற்றினால் ஒரே நாள் இரவில் ஐம்பதாயிரம் சிறப்பு படையை குவித்து கச்சத்தீவை அதிரடியாக மீட்போம் என்று தெரிவித்தார்.
கச்சத்தீவை எப்படியா மீட்கிறது? இப்படியா மீட்கிறது? சீமா எப்படி மீட்பேன்? எப்படி மீட்பேன்? ஐம்பதனாயிரம் பெட்டாலியன் ஸ்பெஷல் போர்ஸ் கிரியேட் பண்ணுவேன், உருவாக்குவேன். சிறப்பு படையை ஆயுதங்களோட கொண்டு குவிப்பேன். ஒரே ராத்திரியில இறக்குவேன், சுத்தி நின்னுக்குருவேன். இந்திய தேசிய கொடியை ஏத்துவேன், பக்கத்துல தமிழ் தேசிய கொடியும் ஏத்துவேன். இங்க ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் ராணுவ வீரர்களை என் தாய் நிலம் தமிழீழத்துல குவிச்சு வச்சிருக்கான். திருப்படா இங்க வாடாம களைச்சு விட்டு அடிச்செறிஞ்சிருவேன்.